ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி, திருப்பூரில் இருக்க ஊத்துக்குளி பகுதியில் இருக்க கைத்தமலை முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலை பற்றின சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் திருப்பூர்லேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் ஊத்துக்குளி பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு அமைதியான சூழலில் வந்து ஒரு சின்ன மலை மேலே வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கும் சுற்றுப்புறத்தில். இந்த கோயிலுக்கு போகிற வழியில் இருக்கிற ஒரு சின்ன குளம் இது. இந்த கோயிலை வந்து கதித்தமலை, கைத்தமலை, கதிர்த்தமலை அப்படின்னு வந்து மூணு விதமாக வந்து அழைக்கிறாங்க. இங்கே நம்ம குடிகொண்டிருக்கிற ஐயன் யாருன்னா வெற்றி வேலாயுத சாமி கோயில். இந்த கோயிலோட வரலாறுன்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த கதித்த அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன அப்படின்னா நற்கதி அடைதல், மிகுதல், கனமான, உயர்ந்த அப்படிங்கிற மாதிரி பல பொருள் இருக்குது. கதித்த என்னும் சொல்லுக்கு வந்து கோபித்து அப்படிங்கிற ஒரு பேர் பொருளும் இருக்குது. கோபித்துன்னா கோபிச்சுட்டு போகிறது. அம்மையப்பனாகிய பெற்றோரிடம் வந்து ஞானப்பழத்தை பெறாத முருகன் வந்து அவங்ககிட்ட கோவிச்சுட்டு வந்து இந்த மலையில் வந்து இருந்ததாக சொல்லப்படுது. நம்ம அந்த கோயிலுக்கு போகிற வழியில் நொய்யலாறு வந்து இவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏர்லி மார்னிங் போகிறப்ப நோட்டீஸ் பண்ணோம். நொய்யலாறு வந்து திருப்பூருக்குள்ளே மட்டும்தாங்க சாக்கடையாக இருக்குது. மற்றபடி அதை திருப்பூருக்கு அவுட்ரு வந்துட்டோன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ அந்த ஊத்துக்குளி பகுதிக்கு கோயில் நுழைவாயில் பக்கம் வந்துட்டோம். இந்த கோயில் நுழைவாயில் வழியாக நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு ஒரு கிலோமீட்ரு இந்த ஊருக்கு வந்து வந்து சேர்ந்துடலாம். முந்நூறு படிகள் பக்கத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவே சிம்பிளாக நம்ம ரீச் ஆயிடலாம் மலையை. பக்கத்துலேயே வந்து இந்த தார் சாலை வசதியும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வாகனத்தில் வந்தாலும் இந்த தார் சாலை வழியாக நம்ம மலை உச்சியை வந்து அடைய முடியும். இது ஒரு அரை கிலோமீட்ரு அதுக்குள்ளே தான் இருக்கும். பட் இதில் ட்ராவல் பண்ணும்போது அந்த ரெண்டு பக்கமும் இருக்கிற பசுமை வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இந்த மலைக்கும் இப்போ இருக்கிற அந்த பனி சூழ்நிலைக்கும் வந்து அப்படி ரம்மியமாக இருந்தது. நம்ம வந்து அந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இருபது ரூபா வந்து ஃபோர் வீலர்ஸ்க்கும் டென் ருபீஸ் டூ வீலர்ஸ்க்கும் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே நம்ம போய் பார்க்கும்போது வந்து இந்த புறாக்கள்லாம் வந்து அவங்களுக்கு அந்த தீனி வாங்கி போடுறாங்க, அந்த திணை அந்த மாதிரிலாம். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம பக்கத்துலேயே போனாலும் பயப்படாமல் அது பாட்டுக்கு ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தது. அதோட உணவை பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம கோயிலோட முகப்புக்கு வந்து வந்துட்டோம். ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கோம். கிட்டத்தட்ட தொண்ணூறுகள்லேருந்து திருப்பூரில் இருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கைத்தமலைக்கு வந்திருக்கோம். அவ்வளோ ஒரு நல்ல ஃபீலிங்காக இருந்தது. காலையில் வந்திருந்தது. கிளைமேட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு, மழை வர மாதிரி. இப்போ இந்த நாலு தென் மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்குச்சு இல்லையா, அந்த மழையோட எஃபெக்ட் வந்து இங்கேயும் இருந்துச்சு. அதனால தான் இந்த கிளைமேட் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இங்கே வந்து மரச்சிற்பத்தினால் ஆன தேர் வந்து இருக்குது. அந்த தேர் வந்து மலை மேலேயே இருக்குது, அந்த கிரிவல பாதையிலேயே சுற்றி வரும். மற்ற எல்லா முருகன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா மலைக்கு கீழே இருக்க கிரிவல பாதையில தான் வந்து சுற்றி வரும். அது வந்து ஒரு தனிச்சிறப்பாக அங்கே இருக்குது. அப்புறம் மயூரகிரி அப்படிங்கிற சித்தர் வந்து இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு தனி ஒரு ஆலயம் கீழே வந்து இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, வள்ளி தெய்வானைக்கு வந்து மூலவருக்கு பின்னாடி தனியாக சன்னதி இருக்குது. அந்த திருமண தடை நீக்கும் ஆலயமாக வந்து இந்த கோயில் வந்து சிறப்புற விளங்குது. திருமண தடை உள்ளவர்கள் வந்து இங்கே மஞ்சள் குங்குமம் வளையல் வெற்றிலை பாக்கெல்லாம் வச்சு வழிபட்டால் அந்த காரியம் கைகூடும் அப்படிங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கையாக இங்கே இருக்குது. அப்புறம் அந்த பாலமரத்தடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்குமலை ஆண்டவர் அப்படிங்கிறவர் வந்து எழுந்தருளியிருக்காங்க. அங்கே குழந்தைங்களுக்கு ஏற்பட அந்த கக்குவான் நோய் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அது சரி பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. அப்புறம் அங்கே நின்று அப்படியே கீழே பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக பேஞ்ச மழைக்கும் அந்த பனி பொழிவுக்கும் வந்து சுற்றியும் வந்து எங்கே பார்த்தாலும் பசுமையாக அமைதியான சூழலில் அந்த பறவைகளோட ரீங்காரத்தில் சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையாலுமே ஒரு கோயில் தரிசனங்கிறது வந்து அப்படி அந்த அந்த ஆன்மீக ஃபீலிங் இருக்கும் இல்லையா, அது வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு தரிசனம் உண்மையாலுமே. அப்புறம் இந்த கோயில் வந்து நம்ம மேலேருந்து இந்த ட்ரோன் ஷாட்னு சொல்லுவாங்க, அப்படி பார்க்கும்போது வந்து மயில் வடிவில் இருக்கிறதுனால வந்து இதை மயூரகிரி அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ எவ்வளோ ஒரு சூப்பரான விஷயம் இல்லை. இவர் தான் நம்ம வெற்றி வேலாயுத சாமி ஆண்டவர். அப்புறம் ஆர் தியாகராஜன் அப்படிங்கிறவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு நூலில் வந்து கதித்த மலை வந்து கதிர்த்த மலை அப்படின்னு குறிப்பிடுறாரு. கதிர்த்த அப்படிங்கிற சொல்லுக்கு என்னன்னா பிரகாசித்தல், ஒளிவிடுதல் அப்படிங்கிற பொருள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதுதான் அந்த மயூரகிரி சித்தர் கோயில். அந்த கதிர் உதிர்த்த மலை அப்படிங்கிறது வந்து கதித்த மலையாக இருக்குது. அந்த ஊருக்கு போகிற வழியில் இந்த மாதிரி ஊரணியெல்லாம் வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஊரணியோட பங்கு என்ன அப்படின்னா நம்ம நிலத்தடி நீரை வற்றாமல் பார்த்துக்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம திருப்பூரில் மெயின்டைன் பண்ணுறாங்கிறதே இங்கே வந்து தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம ஊத்துக்குளி ஆர்எஸ் பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த ஊத்துக்குளினாலே வந்து நமக்கு என்ன ஃபேமஸ் அப்படிங்கிறது வந்து நல்லா தெரியும். இந்த ஊத்துக்குளிங்கிற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு முறை அகஸ்திய முனிவர் வந்து இங்கே தியானம் பண்ண வர்றப்ப வந்து அவருக்கு தண்ணீர் கிடைக்கல. உடனே முருகப்பெருமான்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கும்போது முருகப்பெருமான் வந்து ஒரு வேலை வந்து சாய்ச்சி விடுறாரு. அந்த வேல் சாயிற இடத்துல இருந்து நீர் ஊற்று வந்திருக்கு. அந்த ஊற்றுக்குழி அப்படிங்கிறது தான் பின்னால் ஊத்துக்குளி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த ஊத்துக்குளி வெண்ணெய். ஊத்துக்குளி வந்து குளோபல் பிராண்டு. ஸோ வந்து நம்ம அங்கே போய் அதை வாங்காமல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம். நம்ம திருப்பூர் பழைய பஸ் நிலையத்திலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. இது வந்து அந்த ஊத்துக்குளி ரயில் நிலையத்தோட ரம்மியமான காட்சி. நம்ம மேம்பாலத்துலேருந்து அப்படியே கவர் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இந்த லோக்கல் ட்ரெயின்லாம் நிற்கும்போது வந்து மோர் வந்து ரொம்ப ஃபேமஸாக சேல் பண்ணுவாங்க. அந்த மோர் வந்து அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அந்த டேஸ்ட்டை வந்து நீங்கள் வேறு எங்கேயுமே வந்து ஃபீல் பண்ண முடியாது. இந்த ஊத்துக்குளி வெண்ணையும் அந்த மோரும் வந்து அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு அருமையான கோயில் வாசஸ்தலம் வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.